Hello friends, welcome to my channel. Knock அவுட்டோட episode six. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ நம்ம எபிசோட் சிக்ஸ்குள்ளே போகலாமா? எபிசோட் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அங்கே இருக்கிற கிளப்பில் அப்படியே ஜாலியாக ட்ரிங்க் பண்ணிட்டு ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக இவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்பு, அதாவது மேட்சும் பண்ணுறதுக்கான பர்மிஷனும் கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு மை சொல்கிறான். கீன், உண்மையாகவே நீ ரொம்ப டேலண்டட் தெரியுமா, நீ இல்லைன்னா இந்த ஈவெண்ட் நடக்கவே நடக்காதுன்னு அப்பா சொல்கிறாரு. நானும் நினச்சி கூட பார்க்கல உனக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாம் கிடைக்கும்னு, நீ ரொம்ப டேலண்டட்னு எல்லாருமே கீனை பற்றி மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் பேசிட்டே இருக்க அங்கே நம்ம வின்னுக்கு மட்டும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. எனக்கு ஒன்று நினச்சி ரொம்ப கஷ்டமா இருந்தது, இப்போ தாண்டா நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லி துண்ணை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சரி வாங்க எல்லாரும் ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்ல, பட் வின்னுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்க, அமைதியாகவே இருக்க, சரி ஓகே ஓகே நம்ம எல்லாம் பீர் தீர்ந்துருச்சு, நான் போய் கொஞ்சம் பீர் எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி மை சொல்றான். இப்படியே உங்க மூமெண்ட் ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் கீன் துன் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா ஒரு மாதிரி டல்லா இருக்கன்னு துன் கேக்குறான். ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். என்னாச்சு? எனக்கு இப்பதான் கிராஜுவேஷன் ஆன மாதிரி இருக்கு, நான் பாக்ஸிங்கை கூட ஃபுல்லா டிவியில பார்த்ததே கிடையாது, இப்போ ஒரு பாக்ஸிங் கேம்பை, அதாவது ஒரு பாக்ஸிங்கை நான் ஆர்கனைஸ் பண்ணணுமாங்கிற மாதிரி பயந்துக்கிறான். நீ கவலைப்படாதடா, நான் உன் கூட இருக்கேன்ல, எல்லாமே சரியாயிருங்கிற மாதிரி துன் சொல்ல, நானும் அதை நம்பித்தான் இருக்கேங்கிற மாதிரி அப்படியே லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே ரெண்டு பேரும் சைலண்டா இருக்காங்க. ஒரு மாதிரி ஹாப்பியாவும் இருக்கு. அப்புறம் துன் தள்ளி நின்றுட்டு இருந்தான். டக்குனு கீனோட பக்கத்துல க்ளோஸா போய் இங்க பாருங்கிற மாதிரி கையில இருந்து ஒரு செயின் எடுக்கிறான். அது ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. இது யாருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, இந்தான்னு சொல்லி அவன் கையில தரான். அதாவது நம்ம கீனுக்காக இவன் வந்து கொண்டு வந்த செயின் தான் அது. இது எனக்கான்னு அவன் கேட்க, ஆமா இது உனக்கு தான் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா இருக்குன்னு சொல்ல, இரு நானே உனக்கு போட்டு விடுறேன்னு சொல்லி துன் பையன் அப்படியே அவனுக்கு போட்டு விடுறான். அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அது அப்படியே குட்டியா கியூட்டா இருக்கு. அது பார்த்துட்டு கீனுக்கு அப்படியே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே அங்க பார்க்க இன்னொரு செயின் வச்சிருக்கான். அந்த செயின் வந்து இவனுக்காக இவனே வாங்கிட்டான் போல. இது கப்பிள் செயின் மாதிரி, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, சூப்பரா இருக்கு துன்னு சொல்ல, இந்தா நீ எனக்கு போட்டு விடுன்னு சொல்ல, இவன் அவனுக்கு போட்டு விடுறான். இப்படி இவங்க ஹாப்பி மூமெண்ட் ஒரு பக்கம் அப்படியே ஹாப்பியா போயிட்டு இருக்கு. ரெண்டு செயினையும் பக்கத்துல பக்கத்துல வேற அப்படியே வச்சு பாத்துக்கிறாங்க. அது பாக்குறக்கே அப்படி கியூட்டா இருக்க மாதிரி இருக்கு. ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அடுத்து மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் கார்ல திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு துன் வந்து போலாமான்னு கீன் கிட்ட கேட்க அங்கிள் சொல்றாரு, பார்த்து போங்க சரியா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கீன் சொல்றான். பார்த்து கூட்டிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு துண்ணை பார்த்து சொல்ல, அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்க வின்னு இதெல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான். வின்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அங்கிளுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. திரும்பி வின்ன பாக்குறாரு. ஆனா எதுவுமே பேசாம அந்த பக்கம் போக வின்னுக்கு கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. அப்பா இவனை நினைச்சு ஃபீல் பண்றாருங்கிற மாதிரி. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் இவன் ஒரு ஒரு கேம்பா போய் பாக்குறான். அதாவது எங்களுக்கு ஸ்பான்சர் கிடைச்சிருச்சு, பட் பாக்ஸர்லாம் வேணும்ல. ஸோ ஒரு ஒரு பக்கமும் போய் அவங்க அப்படியே பாக்ஸர்லாம் பாக்குறதுக்காக போறாங்க போல. ஸோ நம்ம நினைச்சு கூட பார்க்கல புவி சிங்க மாதிரி நம்மளை அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு ஒரு இடமும் பார்த்துட்டே இருக்காங்க.
எப்படியாவது பாக்ஸர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. எல்லாரும் அப்படியே ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. துண்ணுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அங்க பாரு ரொம்ப அழகா இருக்குல்லன்னு சொல்லிட்டு கீன் அப்படியே அந்த பக்கம் போறான். பட் துண் அமைதியா நின்றுட்டு இருக்கா. என்னாச்சு உனக்கு, வாங்க போல அப்படின்னு சொல்ல, உனக்கும் இதே மாதிரி கோ கோச்சிங் பண்ணது ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா உன்னோட ஃபர்ஸ்ட் கோச் யாருன்னு சொல்லி கேட்க, என்னோட அப்பா அப்படின்னு சொல்றான். அப்பாவை பத்தி கொஞ்சம் எமோஷ்னலா அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அங்கிருந்து ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் அப்படியே மனசுக்குள்ள இருக்கிறத ஷேர் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது இவ்வளவு நாள் தூண் வந்து அவனை பத்தி எதுவுமே பேசினதுல, அப்பா தான் என்னோட ஐடல், அப்பா தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. பட் எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், அப்பா வந்து பிரிஞ்சு போயிட்டாரு போல, அம்மா தான் அதுக்கப்புறம் இவனை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாத்தையும் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றான். எமோஷ்னலாக இவனோட ஃபேமிலி மேட்டர்ஸ் எல்லாத்தையுமே கீன் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறான். கீனுக்கு அதை கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. அவர் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, திரும்ப அவர் வரவே இல்லை தெரியுமான்னு சொல்லி ஃபீல் பண்றான். நீ கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவனோட ஃபேஸ் அப்படியே கையில பிடிச்சி ஒரு செகண்ட் திருப்புறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படியே பார்த்துட்டே இருக்க, எனக்கு ஒன்று நினைச்சா பெருமையா இருக்கு தெரியுமா, உன்னை அந்த ரிங்ல பார்க்க போற அந்த அந்த மூமெண்ட்டை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சீக்கிரம் வந்துரும்ல அது அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு thanks சொல்லணும், நான் ஆல்ரெடி இந்த பாக்ஸரை பாக்ஸிங்கை விட்டுருவேன்னு நினைச்சேன், நீ தான் எனக்கு புரிய வச்ச, என்னை திரும்ப இங்கே கூட்டிட்டு வந்தது நீ தான் அப்படின்னு சொல்லி துண் அப்படியே ஃபீல் பண்றா. ரெண்டு பேரும் எமோஷ்னலாக அப்படியே பேசிட்டு இருக்க, thank you, நான் என்னை நம்புறதுக்கு காரணம் நீ தான்னு சொல்லி இவன் சொல்றான். Thank you டூன்னு இவன் சொல்றான். இப்படி மாத்தி மாத்தி ஒரு ஒருத்தர் அவனை அவனை பத்தி பேசிக்கிட்டே அப்படியே ஹாப்பியா பேசிட்டு ஹாக் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட் ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே போய்கிட்டே இருக்கு. அப்புறம் இங்க கேம்ப்ல தான் காட்டுறாங்க. அவங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் டென்ஷனா இருக்கு. ஏ மை கொஞ்சம் அமைதியா இருக்கு, எனக்கு தலை வலிக்குது தெரியுமா, சும்மா கத்திக்கிட்டே இருக்கா, வாய் மூடிட்டு உட்காருடா அப்படின்னு சொல்ல, துண்ணும் கீனும் வந்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலான்னு சொல்லிட்டு மைக்கு தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, நடந்துகிட்டே இருக்கான். எல்லாரும் அப்படியே அங்க கீன் வரதை பார்த்துட்டு ஆச்சரியமா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வா போலன்னு சொல்லி வர விண்ணுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படியே அமைதியா வந்து நின்னுட்டு இருக்கா. என்னாச்சு கீன் சொல்லுன்னு சொல்ல, கீன் ஒரு செகண்ட் எதுவுமே பார்க்கல. விண்ணோட ஃபேஸை பாக்குறான். விண்ணுக்கு டோட்டலா ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. கண்டிப்பா இவங்க போன வேலை சரியா முடியல போல இருக்குன்னு எல்லாரும் அப்செட்டா அப்படியே அமைதியா இருக்க, அதுக்கப்புறம் அப்படியே கீன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கிள் அது வந்துன்னு சொல்ல, அங்கிள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, நமக்கு நிறைய பாக்ஸஸ் கடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சிரிக்கிறான். எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கு, வாவ் சூப்பர்னு சொல்லி எல்லாரும் அப்படியே ஒரு ஒருத்தர் ஜாலியா ஹக் பண்ணிக்கிறாங்க. மைக் தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ப்ரமோட்டர் கீன் ப்ரமோட்டர் கீன் ஓவரா பேசிட்டு இருக்கான். போதும் போதும் ஓகே ஓகே ரொம்ப ஓவரா பேசாதடா மைன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. ஏ பங்க் ஓவரா பேசாத, உனக்கு கீன் மேல ரொம்ப ஜெலஸா இருக்கு, அதனாலதான் இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்க. அங்க வின்னோட ஃபேஸ் டோட்டலா மாறுது. அது எல்லாத்தையுமே அட்டு கவனிக்கிறான். அதுக்கப்புறம் டே போடா உனக்கு வேலை இருக்கு பாருன்னு சொல்லி அங்கிருந்து மை அந்த பக்கம் அனுப்ப, ரொம்ப thanks, நீ பண்ணது சூப்பர் வேலை தெரியுமா, உன்னை நினைச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி துண்ணையும் கீனையும் பத்தி அப்பா பெருமையா பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வின்னுக்கு தான் ரொம்ப அப்செட்டா இருக்கு. அவன் ஜெலசா இருந்தானான்னு தெரியல, பட் ஒரு மாதிரி ஃபீல் பண்றான், அது மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் பாக்ஸிங் பேக்கை வச்சு வெறித்தனமா அப்படியே பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அட்டை அவனை பார்த்துட்டு பக்கத்துல வரான். என்னாச்சுங்கிற மாதிரி அதை பிடிச்சிக்கிறான். இவனும் பஞ்ச் பண்ணிட்டே இருக்கான் கண்டினியூவா. அட்டை அவனை பிடிச்சிட்டு அப்படி பார்த்துட்டே இருக்க, வெறித்தனமா அப்படியே அடிச்சுட்டு ஒரு செகண்ட் அப்படியே எமோஷனல் ஆயிடுச்சு, அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு குனிஞ்சிருக்கான். அட்டுக்கு புரியுது அவன் ரொம்ப ஃபீல் பண்றான்னு. கீன் உண்மையாவே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கான்ல, அதாவது நான் உன்னோட பையனா இருந்தும் அப்பாவுக்கு நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, பட் கீன் அப்படி இல்லைன்னு சொல்ல, நீ எதுக்கு இந்த மாதிரி பேசுற, அதெல்லாம் கிடையாது, உனக்கு உன்னோட டேலண்ட் இருக்கு, கீனுக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னா உன்கிட்டயே ஒரு டேலண்ட் இருக்குன்னு அட்டு சொல்றான். என்கிட்ட எந்த டேலண்ட்டுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் வின். நீ ஏன் இப்படி சொல்ற, நீ கண்டிப்பா ஒண்ணுல ரொம்ப பெருசா இருக்கன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ற மாதிரி கிட்ட வர, அதுக்குள்ள அங்கிருந்து அப்பா வராரு. ஒரு உத விட்டுட்டு அப்படியே வின்னு திரும்பிட்டான். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, பிராக்டிஸ் பண்ணதெல்லாம் போதும், கீனுக்கு போய் ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, ஐயோ அம்மா வலிக்குதுங்கிற மாதிரி அப்படியே அட்டு இருக்க, நீ ஓகேவாடா? இல்ல நான் ஓகே தான், சாரிடா, நான் அப்பா வந்தோன்னே என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி பண்ணேன், சாரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பக்கம் போலாமாங்கிற மாதிரி தனியா ஒரு பக்கம் கூட்டிட்டு போறான். அங்க போய் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா லைட்டா வயிற்றுல இவன் குதிச்சது, அதை குத்துனது வலிக்குது போல. அட்டு கையை வச்சுட்டு என்னாச்சு வலிக்குதா அப்படின்னு சொல்ல, ஹே இல்ல இல்ல ஒன்னும் இல்ல விடு, அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். சாரின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அங்க வெயிட்டிங் மிஷின் ஏதோ ப்ராப்ளம் போல, அதை ரெடி பண்ணிட்டு இருக்கான். நான் ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இவன் ஏறி நின்று வெயிட் பாக்குறான். வா கரெக்டா இருக்குது, இது நல்லா ஒர்க் ஆகுதுல்ல, சூப்பர்டா, நான் தான் சொன்னேன்ல அவங்க அவங்களுக்கு ஒன்று ஒன்று டேலண்டடா இருப்பாங்கன்னு, ஏன்டா இதை ஃபிக்ஸ் பண்ணது பெரிய டேலண்டா அப்படிங்கிற மாதிரி வின் சொல்றான். பட் அப்படிலாம் இல்லை, உனக்கு ட்ரேடிங் நல்லா வரும், இந்த ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நீ நிறைய ஒர்க் பண்ணியிருக்க, நீ பண்ண எல்லா ஒர்க்குமே பெருசு தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அட் கொஞ்சம் ஓவரா இவனை பத்தி பேசுறான். அதாவது இவன் ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பேசுறான். அவன் என்னதான் பேசினாலும் வின்னு கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கான், அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. உடனே அட்டை அவன் காதுல போய் சொல்றான், நீ வேற ஒரு வேலையை நல்லா பாப்ப, அது என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் நம்ம சாரு கொஞ்சம் டீப் ஆயிட்டாரு. ஸோ ரெண்டு பேர் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வின்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் செம்ம க்யூட்டாக இருந்தது, அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம் போல இருக்கு. அப்படியே க்யூட்டாக ரெண்டு பேருக்கு இடையில அங்கே ஒரு குட்டி மேட்ரு நடக்குது. ஆக்சுவலி டீப்பாக போயிட்டு இருக்கானுங்க இவனுங்க, பப்ளிக்ல தான் எல்லாம் பண்ணுவானுங்க போல எப்பயுமே. இதுல அட்டை வேற சொல்றான், இதுலதான் நீ ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு. அட பாவி, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா? அப்படியே கவுச்லேயே ரெண்டு பேருக்கு இடையில அங்கே மேட்ரு முடிஞ்சுது. ஒரு பக்கம் இவங்களோட மேட்ரு கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்து இந்த பாக்ஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பாக்ஸர் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாரும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கா. அங்கே நின்று சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டு அப்படியே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. கீனு ஆ இப்படி பண்ணு, ஏ அப்படி பண்ணுன்னு சொல்ல, வா இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்குல்ல, ஏ பங்க் நல்லா நில்லு அப்படின்னு சொல்ல, பங்க் அப்படியே காமெடி பண்ற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணிட்டே இருக்கா. ஏ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கு. சூப்பர் சூப்பர் நல்லா பண்ணிட்ட, அடுத்த அட் நீ போ அப்படின்னு சொல்ல, அட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, போடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வின் அவன் மேல கை வச்சுட்டு போன்னு சொல்ல, அவனும் ஓகேன்னு சொல்லி போறான். ஐயோ அம்மா எனக்கு குளிர்து குளிர்துன்னு சொல்லி பங்க் அப்படியே ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கா. அங்க மை வரான். என்னாச்சு உன் போட்டோ பாத்தியா, ரொம்ப சூப்பரா இருக்கீல, இந்த போஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி காட்டிட்டு இருக்க, ஓவரா கம்ப்ளைண்ட் பண்றியா இல்ல சிரிக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஏ உன் போஸை பாரு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ஓவரா பேசிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப குளிருதுப்பா, உனக்கு குளிர்லையா, எனக்கெல்லாம் குளிர்ல அப்படின்னு சொல்ல, அங்கிருந்து கிளா வரா. டக்குன்னு மேல போட்டிருக்க ஜாக்கெட் எடுத்து அவளுக்கு போட்டு விட்டுட்டு அவ பாட்டுக்கு கேஷுவலா நிக்கிறா. எனக்கு குளிர்ல அதான் உனக்கு குளிருதுன்னு சொன்னில போட்டுக்கோன்னு சொல்ல, இங்க என்னமோ நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லி மைக் கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. போட்டோஸ்லாம் முடிஞ்சுதா இங்க பாரு அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்க. வா ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு உன் போட்டோஸ்லாம் அப்படின்னு சொல்லி கிளாஸ் சொல்லிட்டு இருக்க. பங்கு கதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கண்டிப்பா உங்க ஸ்டோரியை பத்தி நான் ஒரு சின்ன ஆர்டிக்கல் மாதிரி எழுதணும்னு கிளாஸ் சொல்லிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு மைக்கு ஆஹா சூப்பர், ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் ஓவரா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. டே எருமை மாடு போடா அந்த பக்கம், ஆக்சுவலி நான் உங்களோட ஃபேனு, அதனால தான் அவன் இப்படி ஓட்டிட்டு இருக்கான், தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்ல, வாவ் thanks, ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்க என்னோட ஃபேனுன்னு சொன்னது, என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கன்னு சொல்லி ப்ரமோட் பண்ணிட்டு கிளா அந்த பக்கம் போயிட்டா. ஹே எப்படி அப்படிங்கிற மாதிரி மைக் கிண்டல் பண்ணிட்டு இருக்க. பேசாம இரு, ஓவரா தான் பேசுற, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை இந்த மாதிரி அமைதியா பாக்குற அப்படின்னு சொல்லி மை சொல்ல, இருடா உன்னை குத்துறேன்னு சொல்லி குத்திட்டு இருக்க. கிளா இங்க வந்து பாக்குறா, போட்டோ ஷூட் போயிட்டு இருக்கு. பட் அட்டனால கரெக்டா ஃபேஸ்ல எந்த ரியாக்ஷனுமே கொடுக்க முடியல. ஏன் டென்ஷனா இருக்கீங்க, கேஷுவலா இருங்கன்னு சொல்லி போட்டோ எடுக்கிறவங்களும் சொல்றாங்க. பட் ஒரு மாதிரி இருக்கு, வின்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு, உன்னால முடியும் பண்ணுடாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. ஆக்சுவலி நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கீன் கிட்ட சொல்லிட்டு வேகமா வின் அந்த பக்கம் போறான். பக்கத்துல போய் இங்க பாரு, நல்லா மூச்சு இழுத்து விடு, எல்லாமே சரியாயிரும், இங்க பாரு நான் சொல்றதை மட்டும் கேளு, நீ மட்டும் இன்னைக்கு எல்லாத்தையும் கரெக்டா பண்ணா உனக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காதுல லைட்டா சொல்றான். டீலா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க அட்டு ஸ்மைல் பண்ணிட்டு சிரிக்கிறான். கீனுக்கு லைட்டா டவுட், என்னடா நடக்குதுங்க ஒன்னும் புரியலையேங்கிற மாதிரி. ஆ இப்ப போட்டோ எடுங்க எல்லாம் கரெக்டா இருக்கும்னு சொல்ல அப்படியே சூப்பரா அவன் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். ரொம்ப நல்லா இருக்கு. என்ன அவன் கிட்ட சொன்ன? ஒன்னும் இல்ல சொல்லு, ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே வின்னு இருக்கான். கிளாவும் வின்னும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க இங்க போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். இங்க பாரு அந்த வின் பண்றத, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒண்ணு இருக்கு, ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்க பாருன்னு சொல்லி கீன் அப்படியே துன் கிட்ட சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி அமைதியா அவன் பாத்துட்டு இருக்கான். வாவ் சூப்பர் சூப்பர், இதே மாதிரி பண்ணுன்னு சொல்லி ஆட்டை அப்படியே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கான் கீன். எப்படி இருக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி வின் கேட்க thanks அப்படின்னு சொல்லி ஸ்மைல் பண்றான். சரி வா நம்ம ரெண்டு பேர் போலன்னு சொல்லி வின் அவனை அப்படியே அந்த பக்கம் கூட்டிட்டு போக, அடுத்தது நீ தான் துன் போ அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு மேலே போட்டிருக்க ஜாக்கெட்டை கழட்டிட்டு போக, இங்க யாரும் லவ் பண்ற மாதிரி ஒரு ஸ்மெல் வருதுப்பா எனக்குன்னு சொல்ல, ஏ அமைதியா இருன்னு சொல்லி கிளாவ் அப்படியே அங்க இருக்க துண்ணை பார்த்து ஓகே அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறான். எப்பயும் போல அவனோட போஸ். அதுக்கப்புறம் இவன் அப்படியே போஸ் கொடுத்துட்டே இருக்கா. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. எதுக்குடா சிரிக்கிற? ஒண்ணும் இல்ல போட்டோ பார்த்து சிரிக்கிறேன். இல்ல இல்ல நீ ஒரு மாதிரி இருக்க, என்னன்னு சொல்லுன்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா அங்க அந்த இட்டு வந்து கீன் கிட்ட பேசுறான். இதெல்லாம் பார்க்கும்போது துண்ணோட ஃபேஸு டோட்டலா மாறிடுச்சு. அது வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தவன் அப்படியே ஃபேஸே மாறிடுச்சு, ஒரு மாதிரி விரைச்சிக்கிட்டு நிக்கிறான். கீனுக்கு அது புரியுது. ஆமா என்னாச்சு எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும் நீ போன்னு சொல்லி இட்ட வேணும்னே துண் கிட்ட அனுப்பிவிட அப்படியே ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே நிக்கிறான். இவனுக்கு டென்ஷனா இருக்கு, இவன் ஏன்டா வந்தாங்கிற மாதிரி. ஆமா ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்க கரெக்டா? ஆமா ரெண்டு பேரும் சண்டை போறாங்க, நீ யார சூஸ் பண்ண போற? ஆல்ரெடி நான் எல்லாம் சூஸ் பண்ணிட்டேன். அடப்பாவி என்னடா சொல்ற? ஆமா ஆமான்னு சொல்லிட்டு லைட்டா அப்படியே கீன் ஸ்மைல் பண்றான். இங்க பார்த்தா கேமரா அப்படியே ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா எக்ஸ்பிரஷன் எதுவுமே சரியில்லை. ஆக்சுவலி ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது போல இருக்குன்னு கிளா சொல்றா. அது வந்து சரியா தெரியல. ஏய் நான் அப்புறமா உங்ககிட்ட இதை பத்தி சொல்றேன், வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வேகமா ரெண்டு பேருக்கு இடையில வரான். ப்ளீஸ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கோங்க, அப்பதான் போட்டோஸ் நல்லா இருக்கும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கடா, உன்னோட ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு துண்ணோட காது கிட்ட போய் சொல்ல, சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேனா, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த பக்கம் போக இன்னும் துண்ணுக்கு டென்ஷன் ஆகுது. அவனை பார்த்து சிரிச்சு சிரிச்சு பேசுறானேங்கிற மாதிரி கடுப்பா அவனை முறைச்சிக்கிட்டே இருக்கான்.
சரி பார்க்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்கு துண்ணுக்கு. வாவ் சூப்பர், இந்த போஸ்ட் நல்லா இருக்கு, இந்த போட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்க அதுக்கப்புறம் அந்த போட்டோஸ் எல்லாருமே பார்க்க அப்புறம் அந்த பாக்ஸர்ஸ் எல்லாருமே ப்ரெஷ் மீட் அட்டன் பண்றாங்க. அங்கே எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கீனுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு, நர்வஸாக இருக்கான். நீ எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு புவிஸ் சொல்ல, thank you mister புவிஸ்னு சொல்ல, இது எல்லாத்தையும் அந்த பக்ரூன்னு பார்க்குறான். அவனுக்கு செம்ம கடுப்பாக இருக்கும் போல. அப்புறம் அங்கே உட்காந்துட்டு சூப்பராக இருக்க அப்படிங்கிற மாதிரி துண்ணும் இங்கே கீனும் பேசிட்டு இருக்க பக்ரூன் அந்த ரெண்டையும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, ஹீரோஸும் ஹீரோஸும் ஃபைட் பண்ண போறாங்க, ஸோ எல்லாரும் அவங்கவுங்க ஃபைட்டை பற்றி எல்லாரும் பேச போறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஆங்கர் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு ஒரு கப்பிள்ஸ், அதாவது ஒரு ஒரு பேரை பற்றியும் பேசிட்டு இருக்க துண்ணும் அங்கே இட்டும் தானே உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் செம்ம கடுப்பா இருக்கு, ரெண்டு பேரும் முறைச்சிட்டே இருக்காங்க. அதுலேயும் துண்ணு தான் ஓவரா முறைக்கிறான். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே போயிட்டே இருக்கு. ஸோ இவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லி டிஷர்ட்டு, கேப்பு, கப்புன்னு சொல்லி கொஞ்சம் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்லி அங்கிள் பெச் கேட்குறாரு. இது கீனோட ஐடியா தான்ப்பா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க பேர் கூட சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரி அப்படியே போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. துண்ணு இட்டும் தான் அப்படியே முறைச்சிக்கிறானுங்க. மற்ற எல்லாரும் கேஷுவலாக இருக்காங்க. அப்படியே ஃபோட்டோஸ் போயிட்டே இருக்கா. வா எல்லாமே சூப்பராக இருக்குல்ல, ஹீரோ ஹீரோ ஃபைட் மேட்ச் கண்டிப்பாக இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் எல்லாரும் மறக்காம இதை பாருங்க, இதுக்கான டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. கமெண்ட் எல்லாமே துண்ணை பற்றி இட்டை பற்றி தான் அதிகமாக வந்துட்டே இருக்கு. ரெண்டு பேரோட மேட்ச்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ வியூஸ் எல்லாம் நல்லா தான் போய்கிட்டே இருக்கு. ஆனால் இவங்க என்னதான் பண்ணாலும் இவங்களோட டிக்கெட் வந்து சுத்தமாக விற்கவே மாட்டேங்குது. டிக்கெட் வந்து அந்த அளவுக்கு சேல் ஆகலை, கம்மியாக தான் சேல் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு டிக்கெட் தான், ஆயிரம் டிக்கெட்டுக்கு அவ்வளோதான் சேல் ஆயிருக்கு. என்னடா டிக்கெட் விற்கவே இல்லைங்கிற மாதிரி எல்லாருக்கும் அப்செட்டாக இருக்கு. இப்போ இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் விற்கணும்னா என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்க எல்லாரும் ஒரு ஒருத்தர் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஐடியாஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. My already social மீடியாவில் இருக்காங்களா, ஸோ அதனால அவன் வந்து நான் சோசியல் மீடியாவில் இதை பற்றி சொல்கிறேன், ஸோ இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக எல்லாமே வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு இருக்கான். இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அப்செட்டாக இருக்குது. ஸோ அவங்க அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக டிக்கெட் எல்லாமே சேல் ஆகும். கஷ்டப்பட்டு ஸ்பான்சர் கிடச்சி மேட்ச் அரேஞ்ச் பண்ணி ஆனால் டிக்கெட் வீக்லன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாங்கிற மாதிரி மை தான் எல்லாருக்கும் ஹோப் கொடுக்குற மாதிரி பேசுகிறான். புவிஸ் கிட்ட இருந்து கால் வருது கீனுக்கு, நீ வா உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் மீட் பண்ண போக நம்மளோட ஷோ வந்து இன்னும் ப்ரமோட் பண்ணாதான் இதில் டிக்கெட்லாம் நல்லா சேல் ஆகும். ஸோ அதுக்காக ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். இவர் பேரு நோய், இவர் வந்து ப்ரொடியூசர், ஸ்போர்ட்ஸோட காசிப் ஷோ பற்றிலாம் இவர் தான் காசிப்ஸ்லாம் பண்ணுவார். ஸோ இதனால வந்து ஷோக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக டிஆர்பி கிடைக்கும், கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்ல, அப்போ இவரை வச்சு நம்ம ஷோ வந்து ப்ரமோட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கீன் கேட்குறான். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இது போர் அடிக்காமல் ஃப்ரீயாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த மாதிரி இது நான் பண்ணுவேங்கிற மாதிரி அந்த ஆளும் சொல்கிறாரு. சரி ஓகே, இதை நீ ஹேண்டில் பண்ணிப்பேன்னு எனக்கு தோணுது கீன், நீ கண்டிப்பாக இதை ஹேண்டில் பண்ணிக்கோ ஓகேவா, நீ எனக்காக இட்ட கூட்டிகிட்டு வந்தியே அப்போ எனக்கு புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்கு கீனுக்கு. ஆனாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கா, என்னடா இது இப்படி இருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டான். துணி இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டல்லா வந்து அங்கே உட்காந்துருக்கான். என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அவன் எதுவுமே பேசல. கீன் அமைதியா இருக்க துண்ணுக்கு புரியுது அவன் கொஞ்சம் அப்செட்டா இருக்கான்னு. ஏன்டா எதுவுமே பேசாம இருக்கான்னு புரிய அவன் கையை அப்படி தொட்டு பாக்குறான். என்னாச்சு, நீ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டியா இல்லையான்னு சொல்ல, சரி பண்ணிட்டேன் ஆனாலுங்கிற மாதிரி ஒரு மாதிரி யோசிக்கிறான். அந்த கார்ல அந்த பொம்மை தொங்கிட்டு இருக்கா. அந்த பொம்மையை பார்த்துட்டு அந்த பொம்மை பேசுற மாதிரி, கீன் கீன் நான் உன்கிட்ட பேச வந்தேன், நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க மாதிரி இருக்கு, எதுக்காக அப்படி இருக்க அப்படின்னு சொல்ல, உன்னோட வாய்ஸ் இதுக்கு செட்டே ஆகல போ அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்ப நான் வேற மாதிரி ட்ரை பண்ணுவான்னு சொல்லிட்டு மறுபடியும் வேற மாதிரி ட்ரை பண்ணி துண் அவன்கிட்ட கீன் கீன்னு சொல்றான். அது கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சிரிச்சிடறான். துண் உன்னோட எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிடுவான், புரியுதா, கவலைப்படாத கவலைப்படாத, சரியா சரியான்னு சொல்லிட்டே இருக்க. இதை கேட்கும்போது கீனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. ஆமா நீ ட்ரிங்க் எதுவும் பண்றியா, எதுவுமே ட்ரிங்க் குடிக்கவே இல்லையில அப்படின்னு சொல்லி ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி எடுக்கிறான். இது இதுக்கான ப்ரமோஷன் தான். ஸோ இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே முன்னாடியே இந்த பவுடர் பார்த்தா ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ இந்த சீரீஸ்ல வந்து இந்த ட்ரிங்க்ஸை வந்து ப்ரமோட் பண்றாங்க. ஸோ அதை அப்படியே தண்ணியில கலந்து கீன் அதை குடிக்க, எனக்கும் கொஞ்சம் குடுப்பியா, நானும் கொஞ்சம் சிப் பண்ணிட்டு தரேங்கிற மாதிரி துண் கேட்குறான். சரி இந்தான்னு சொல்லி கீன் அவனுக்கு கொடுக்க இவன் அதை வாங்கி குடிக்கிறான். ஸோ இவங்களோட ஹாப்பி மூமெண்ட் ஒரு பக்கம் ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ஸோ இவங்க மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இவங்க நிறைய ஷோக்கு வந்து இன்டர்வியூ மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்க போல. ஸோ அந்த மாதிரி அங்கே எல்லாருமே பாக்ஸஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கா. இந்த மை சும்மா இல்லாமல் அவனோட பேஜில் வந்து இதை பற்றி டேக் பண்ணுறதுக்காக மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கான். ஒரு ஒருத்தரை பற்றி இங்கே பாருங்க இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்க. துன் ரொம்ப ஹாப்பியாக இருக்க, வர வர நீ ரொம்ப ஹாப்பியாகிட்டே போயிட்டு இருக்க, நீ தான் என்னோட ஐடல், ஓகே உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓவரா பேசுறா, பணம் வாங்கிட்டு பேசுறியாங்கிற மாதிரி எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்க. இப்படி மை வந்து இந்த இதை இந்த மேட்சை வந்து ப்ரமோட் பண்றதுக்காக ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வின்னை தான் காட்டுறாங்க. வின்னும் எட்டும் இருக்காங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். அவன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கிறது வின்னுக்கு புரியுது. அவன்கிட்ட க்ளோஸாக அப்படி போயிட்டே இருக்கான். இங்கே பாரு, இதே மாதிரி ட்ரெஸ்ஸை நீ நைட்டு போடு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், பன்னி எஸ் வச்சு ம் போடுவியா அப்படின்னு சொல்லி கேட்க ம் கண்டிப்பாக போடுறேங்கிற மாதிரி அவனும் சிரிக்கிறான். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க சார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துறாரு போல. அப்படியே லைட்டாக பேக்கில் கை வைக்க இவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். சவுண்டு போடாத, வெளில எல்லாரும் கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கிஸ் பண்ணான்னு அட்டு போக இவன் பக்கத்துல க்ளோஸா போறான். கிஸ்ஸை எதிர்பார்த்து அப்படியே அட்டு இருக்க கடைசியில கழுத்துல போட்டிருக்க டையை கழட்டிட்டு இது இல்லாம இருந்தாலும் நீ அழகா இருக்கன்னு சொல்றான். அடா பாவி மிஸ்ஸுடாங்கிற மாதிரி பார்க்க, நீ எல்லா ட்ரெஸ்லயுமே ரொம்ப அழகா தான் இருப்ப, எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே வின்னு இருக்கான். ம் தெரியும்னு சொல்லி இவனும் சிரிக்கிறான். ரெண்டு பேரும் ஹாப்பியா அப்படியே குட்டியா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க அதுக்குள்ள அங்க இட்டு பையன் வந்துட்டான். ஆமா எல்லாரும் சாப்பிட்டீங்களா, உங்க எல்லாருக்கும் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தாங்கன்னு சொல்லி ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் கொடுக்குறான். ஸோ இதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. துன் மட்டும் அமைதியா இருக்கான். ஏய் எல்லாருக்கும் தான், துன் உனக்கும் தான், சாப்பிடு அப்படின்னு சொல்ல அவன் எதுவுமே பேசல, அப்படியே சைலண்டா இருக்கான். அவன் ஷோல்டர்ல கை வச்சு பக்கத்துல போய் நிக்கிறான். அப்புறம் அந்த இட்டு கரெக்டா நம்ம கீன் கிட்ட போறான். எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்குடா, கொஞ்சம் தண்ணி தரியா அப்படின்னு சொல்லி கேட்க இதோ தரேன்னு சொல்லிட்டு பாட்டில் ஓப்பன் பண்ணி ஸ்ட்ராலாம் போட்டு இந்தான் கையில கொடுக்குறான். இவன் ரொமான்டிக்கா வாங்குறேங்கிற பேர்ல வேணும்னே கீனோட கையை அப்படி லைட்டா ப்ரெஸ் பண்ண தண்ணி அப்படியே அவன் மூக்குல ஏறிடுச்சு. ஐயோ சாரி, நான் வேணும்னு பண்ணல, சாரி சாரின்னு கீன் சொல்றான். பரவாயில்ல விடுன்னு சொல்ல இதெல்லாம் பாக்குற துண்ணுக்கு செம்ம காமெடியா இருக்கு, சிரிச்சுட்டே உட்காந்துருக்கான். அதுக்குள்ள அங்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்துருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா கீன் சாரின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறான். மைய கூட்டிட்டு போயிடுறான். சே என்னடா இப்படி தண்ணியெல்லாம் மேல ஆயிடுச்சுங்கிற மாதிரி அப்படியே இட்டு நின்னுட்டே இருக்க அவனை பார்த்து துண் சிரிச்சிட்டு இருக்கான். அதை பாக்குற இட்டுக்கு செம்ம கடுப்பா இருக்கு, முறைச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இங்க மத்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எது எது எங்கெங்க வைக்கணும், யார் யார் ஃபர்ஸ்ட் வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்கா மை. அங்க இருக்க செட் எல்லாமே. அதுக்கப்புறம் அங்க குட்டி குட்டி கேம்ஸ்லாம் கூட இருக்கு. அந்த ப்ரெஸ் பண்ணும்போது, இந்த பாக்ஸிங் பண்ணும்போது அவங்களோட பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுக்கு வந்து அந்த கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது கிஃப்ட்லாம் வாங்கியிருப்பான்ல ஒரு பொம்மை மாதிரி ஒரு ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடி, அதே மாதிரி இங்க ட்ரை பண்றேங்கிற பேர்ல மை ஏதோ பண்றான். பட் ஓரளவுக்கு அவனால ரீச் பண்ண முடியுது. வா நான் சூப்பர் சூப்பர் பாத்தியா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடா நீ ட்ரைன் ஆயிட்டே இருக்க, இதே மாதிரி பண்ணனா நீ சூப்பரா ட்ரைன் ஆயிடுவேன்னு சொல்லி அவனை பார்த்து எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. வாவ் சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது என் கூட ஃபைட் பண்ண வாங்கன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதுக்குள்ள இங்க நம்ம அட்டை பையனை தான் காட்டுறாங்க. பயந்து போய் நின்றுட்டு இருக்கான். நீ நர்வஸ் ஆகாத போ அப்படின்னு சொல்லி வின் அவனை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இங்க ஷூட்டிங் போது இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அந்த ஸ்போர்ட்ஸ் காசிப் பேசுவார்ல, அந்த ஆள் தான் இப்போ வந்து ஹோஸ்ட் பண்றான். நோய் அவன் பேரு. ஸோ அவர் எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு கான்செப்ட்ல இந்த மாதிரி பாக்ஸிங் பண்றாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல கீனோ அங்கே உட்காந்துருக்கான். ரொம்ப ஹாப்பியா இருக்கு அவனுக்கு. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை யார் யோசிச்சிங்கன்னு சொல்லி கேட்க, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஹீரோ விஸ் வில்லன் தான் கான்செப்ட் யோசிச்சேன், அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோன்னு தான் நல்லா இருக்கும்னு தோணுச்சுங்கிற மாதிரி கீன் சொல்றான். இப்படி அந்த கான்செப்டை பத்தி மாத்தி மாத்தி எல்லாரும் பேசிட்டே இருக்க அந்த ஆளு சுத்தி சுத்தி கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கான். இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் நாங்க பண்ணுவோம்னு நினைச்சு கூட பார்க்கல, எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல அங்க வந்து ஒரு பாக்ஸிங் அந்த இது இருக்குல்ல கேம், ஃபன் கேம் இருக்கு. ஸோ நீங்க எல்லாருமே அதுல ட்ரை பண்ணுங்க, யார் யார் எவ்வளவு பாயிண்ட் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த கான்செர்ட்ல கலந்துக்கிற எல்லாருமே வந்து பாக்ஸிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க ஸ்கோர் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. வாவ் சூப்பர், எல்லாருமே நல்லா தான் பண்றாங்க, என்னால நம்பவே முடியலன்னு சொல்லிருக்க. பங்க் வரா ஒரு குத்து குத்துறா பாருங்க, அந்த மிஷின் அப்படியே போகுது. வாவ் சூப்பர்னு எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அடுத்து அங்க நம்ம அட்டு வரான். அட்டு பாக்ஸிங் பண்றான். பட் அவன் பாயிண்ட் வந்து கொஞ்சம் ஹையாலாம் இல்லை, ரொம்ப லோவா இருக்க மாதிரி இருக்கு. பரவாயில்ல விடுங்க, இப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு அவனுக்கு. கொஞ்சம் வார்ம் அப் பண்ணுங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்னு சொல்ல ஒரு மாதிரி டெஸ்டா தான் போய் நிக்கிறான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிக்க சூப்பரா பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி துண்ணை பார்த்து அப்படியே கீன் கை காட்ட ஒரு குத்து குத்துறான். பாயிண்ட் சூப்பரா போகுது. வாவ் துன், நம்பவே முடியல, இப்போதைக்கு வந்ததுல நீங்க தான் நம்பர் ஒன்ல இருக்கீங்கன்னு சொல்ல அடுத்தது வரப்போறது நம்ம இட்டு பையன் சூப்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே துன் ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்க. அடுத்து இங்க பாக்ஸிங் பண்ண இட்டு நிக்கிறான். இட்டு ஒரு குத்து குத்துறான், அது அப்படியே ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு.
ஏய் எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம துண்ணை விட அவன் நல்லா பண்றானாங்கிற மாதிரி வின்னு மைக்கிட்டே சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது துண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்ன ஓகேவா, நான் எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி என்னோட பாடியை கரெக்டாக வச்சிருக்கேன்னு சொல்ல, பரவாயில்ல இத்தனை நாள் நீங்கள் பாக்ஸிங்க்கு வரலனாலும் சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் துண்ணுக்கு அவனை பார்க்கும்போது செம கடுப்பா இருக்கு, அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். சரி ஓகே, எல்லாரும் இதை ஃபன்னாக மட்டும் பாருங்க, ரொம்ப சீரியஸ் எல்லாம் எடுக்க வேணாம் சரியா, நம்ம அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாம் இந்த ஷோவை பற்றி பேசுறாங்க. இந்த ஷோக்கு நான் வந்ததுக்கு காரணம் கீன் தான், கீன் இல்லை நான் இங்கே வந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இட்டு பையன் கையை வச்சுட்டு தோல்ல ஓவரா பேசிட்டு இருக்கான் கீன் கிட்ட. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கப்பிள்ஸ் மாதிரி இருக்கு, கப்பிள்ஸ் மாதிரி இருக்கு, ஹார்ட்டின் காட்டுங்கன்னு சொல்ல, ஏய் ஃபன்னுக்காக தானே பண்றோம், ப்ளீஸ் உன்னோட ஷோவோட டிக்கெட்லாம் விற்கணும்னா நீ பண்ணு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டின் காட்டுறான் இட்டு. வேற வழி இல்லை, யோசிச்சுட்டே இருக்க எல்லாரும் இட்டு கீன் ஈட் கீன் ஈட் கீன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது துண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறது துண்ணுக்கு ரொம்ப அப்செட்டாவே இருக்கு. வேற வழி இல்லாம இவனும் ஹார்ட் காட்ட அவன் இடுப்புல வேற கை வைக்கிறான். இதை பார்த்துன்னு டென்ஷன் ஆயிட்டு டக்குன்னு அவனை போய் அப்படியே துண்ணு அடிச்சுட்டான். டேய் என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா ஆச்சுன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. ஆஹ் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஜாலியான மூமெண்ட் எல்லாமே எங்களோட ஷோல இருக்கும். இந்த ரீலான ஃபைட்டை ரியலான ஃபைட்டா பார்க்கணும்னா எங்க ஷோக்கு டிக்கெட் வாங்கி கண்டிப்பா அந்த பாக்ஸிங் மேட்சை வந்து பாருங்கன்னு சொல்ல, அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு எல்லாருக்கும். அப்படியே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் துண்ணுக்கு அப்செட்டா தான் இருக்கு. கீன் எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டான். துண்ணோட ஃபேஸ் தான் டோட்டலா வேற மாதிரி இருக்கு. பரவாயில்லடா கீன், செம்மையா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறான்லன்னு சொல்ல அவனை பார்த்து முறைச்சுக்கிட்டே அப்படியே நின்னுட்டே இருக்கான் துண். வேகமா கீனை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு அந்த பக்கம் போக அந்த இட்டு பையனுக்கு செம்ம கடுப்பு, முறைச்சுக்கிட்டே இருக்க ரெஸ்ட் ரூம்க்கு கூட்டிட்டு போய் கத்த ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் முன்னாடி உன்னோட எமோஷனல் உன்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு கீன் கத்துறான். என்னால இதை ஏத்துக்க முடியல, எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொன்னாங்க நம்ம டிக்கெட் சேல் ஆகணுங்கிறதுக்காக மட்டும் தான் நான் இந்த மாதிரி பண்றேன் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல, இந்த மாதிரி ஃபேக் அப்பெல்லாம் இருக்கிறதுல எனக்கு பிடிக்காது, உனக்கு டிக்கெட் விற்கணும்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி டென்ஷனா இவன் அவனை பத்தி திட்டுறான். கோவம் வந்துருச்சு கீனுக்கு. அவன் கண்ணத்துலேயே ஒரு அரை அறைய இங்க வா நான் சொல்றது எனக்கு புரியாதான்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கீஸ் அப்படியே கொஞ்சம் டீப்பா போயிட்டு இருக்கு. கோவத்துல கோச்சிட்டு போயிடுவான்னு பார்த்தா இவனுக்கு கோவம் வந்தா கூட மேட்டர் தான் பண்ணுவானுங்க போல. ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே அதே இடத்துல மேட்டர் நடக்குது. அட பாவிகளா, ஈவெண்ட் நடக்கிற ஒரு இடம், சுத்தி எல்லாரும் இருக்காங்க, அதை பத்தி கூட யோசிக்கல. இவனுங்க பாட்டுக்கு இவனுங்க வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அங்க ரெண்டு பேருக்கு இடையில மேட்டர் அங்க முடிஞ்சது. அப்புறம் நம்ம அட்டுப்பையன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், ஸ்கோர் கம்மியா இருக்கு, நீ கவலைப்படாத, கண்டிப்பா உன்னால பண்ண முடியும், நான் இருக்கேன் உனக்கு சப்போர்ட் பண்ண, உன்னால முடியும், நீ பண்ணுவேன்னு சொல்லி வின் அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ரெண்டு பேரு பாத்ரூம்குள்ள ரொமான்ஸ் பண்ணா இவனுக்கு ரெண்டு பேரு பில்டிங்க்கு வெளியே பின்னாடி பேக் சைடு வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது குட்டியான ரொமான்ஸ் தான், எதிர்பார்க்குற அளவுக்கு ரொமான்ஸ் கிடையாது. நெத்தியில மட்டும் கிஸ் பண்ணிட்டு நான் உன்னை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவேன் மாதிரி சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறான். இருந்தாலும் அட்டோட ஃபேஸ் டோட்டலா வேற மாதிரி தான் இருக்கு. Thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். உனக்கு எல்லாமே சரியா வரும்டா, நீ ட்ரை பண்ணா எல்லாமே நடக்கும் சரியா, இதை வச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு இவன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் அந்த ஷோவை பத்தி மாத்தி மாத்தி எல்லாரும் காசிப் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்கு, பாப்புலரான ஷோ, எல்லாரும் போய் பாருங்கன்னு சொல்லி சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே இவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒருத்தரும் பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. டிக்கெட் எல்லாம் ஒரு வழியா வித்துருச்சு, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
கீன் கிட்ட மை சொல்றான், நீ சூப்பர் தெரியுமா, இதுக்கப்புறம் நான் உன்னைத்தான் ரொம்ப பெரிய ஆளா நினைக்க போறேன், உன் கூடயே இருக்கணும், எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருக்க, நீ மட்டும் இங்க இல்லைன்னா எல்லாமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கிட்டு அப்படியே மை ரொம்ப ஹாப்பியா இருக்கா. நான் அட்டோட ஃபேஸ் டோட்டலா வேற மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கா எல்லாரும் கீனை பத்தி பேசும்போது. அப்புறம் கீனையும் துணியும் காட்டுறாங்க, ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. கீன் அப்படியே அமைதியா முழிச்சிருக்கான். அப்படியே துண் தூங்குறான் போல, டேய் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து திரும்பி படுக்க அப்படியே அவனை ஹக் பண்ணிட்டு கழுத்துல இருக்க செயின் அப்படியே பிடிச்சிட்டு அவனை பார்த்து சிரிக்கிறான். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ எது சொல்றேன்னு சொல்லி துண் கேக்குறான். நானும் இந்த ஜிம்ல ஒரு பார்ட்டா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, இங்க பாரு நீ என்ன பேசுற, நீ எங்க ஜிம்ல ஒருத்தன் தான் எப்பயுமே சரியான்னு சொல்ல, என்னோட ஃபேமிலி எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், உங்க எல்லாரும் வேற யாருன்னு நினைக்கவே தோணல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். உன் ஃபேமிலி எங்கேயுமே போல இங்கதான் இருக்கு, உன் கூட தான் இருக்குன்னு சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில மறுபடியும் ஒரு மேட்ரு, ஒரே எபிசோட்ல ரெண்டு மேட்ரு இவனுங்களுக்கு தான். ஆல்ரெடி அவங்க மேட்ரு தானே இவனுங்க, அதாவது மெயின் லீடுக்கே ரெண்டு மேட்ருங்க முடிச்சிட்டானுங்க. ரொம்ப டீப்பா அப்படியே போயிட்டு இருக்க, அடுத்த ரவுண்டுக்கு போலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம எட்டு பையன் வந்து அந்த ஷோக்கு போறதுக்கு முன்னாடி அவனும் வந்து அந்த எக்ஸ்ட்ரா மருந்தெல்லாம் எடுத்துக்குவான் போல, அந்த இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ரெண்டாவது எபிசோட்ல பார்த்தோம்ல, அந்த பையன் போட்டான்ல அதே மாதிரி இவனும் பண்றான். ஸோ அதோட இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு அடுத்த எபிசோட்ல தான் கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.